பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இப்ப சொன்னீங்க. திரும்பி சொல்லுங்க ஒருத்தவங்க. அப்படின்னா என்ன? ஏய், ஒருத்தவங்க சொல்லுங்கன்னா எல்லாரும் சேர்ந்து சொல்றீங்க.
ஒரு ஆள் சொல்லு.
அப்படின்னா படிக்க வேண்டாமா அப்படி சொல்றாங்களா? ஆ, அப்படின்னா என்ன பாப்பா? நீ அப்படியே தமிழ்ல இருந்தா தமிழ்ல சொல்லிட்டுவ, அதுக்கு அர்த்தம் சொல்லு. ஏன் உட்காந்து பேசுங்க.
வணக்கம்.
வணக்கம். தமிழ் டீச்சர் யாரு?
நான் தாங்க மேம்.
சொல்லுங்க அந்த குறளுக்கு அர்த்தம்.
என்னதுங்க மேம்? எந்த குறள்
இந்த சொல்லுப்பா குறள்.
நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றம் தன் உண்மை அறிவே மிகும். பல நூல்கள், அதாவதுங்க மேம், பெரிய புக்காக இருக்குங்க மேம். பார்க்கறதுக்கு பெரிய வெயிட் உள்ள புக்கும், எக்கனாமிக்ஸ், அக்கௌண்டன்சி, இந்த மாதிரி நிறைய புக்கு வெயிட் உள்ள புக்கை படிப்பாங்க. ஆனால் உள்ளே வந்து ப அப்படி படித்து முடிச்சவங்களுக்கு கூட அறிவு வந்து கம்மியாக இருக்கும். ஏன்னா நம்ம இப்போ அனுபவ அறிவு, இன்னைக்கு என்ன நடக்குதோ அந்த அனுபவ அறிவே கொண்டே அன்னைக்கு இருக்கிற மேம் புக்கு கட்டாயம் படிக்கணும்.
அவன் புக்கு படிக்க வேணாம்னு சொல்றீங்களா?
ஆனால் அவ்வளோ பெரிய நல்ல புக்கை படித்தாலுமே உண்மையான அறிவு அன்னைக்கு இருக்கிற நாள், அன்னைக்கு இருக்கிற அனுபவத்தை கொண்டே அதை வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு குறளுங்க மேம்.
அது எப்படி வரும்? இல்ல இரட்டை உப்பா? இரட்டை உப்பு அணுகிய அப்படின்னா என்ன? நான் குறள் இருக்குதான் சொல்றியா? பக்கத்துல நிக்கிறதுனா கஷ்டப்படுறேன். என் மனசை வந்து நோகடிக்காதீங்க.
எந்த
ஐம்பது வயசுல எப்படி உட்காந்து நீ என்ன சொல்ற?
கிடைச்ச ஒரு ஒர்க் மேம்.
அப்படியெல்லாம் எப்படி இருக்க முடியும் வாழ்க்கை? இருபத்தஞ்சு வயசுல இருபத்தெட்டு வயசுல வேலைக்கு சேர்ந்துட்டு முப்பது வருஷம் வாழ்க்கையினுடைய ப்ரைம் காலகட்டத்தை வந்து நான் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் செய்கிறேன் அப்படின்னா எதுக்கு அந்த வேலை? ஒரு வாட்டி தான் பிறக்க போகிறேன்.